ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க மொதமாக சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பெல் அமைக்கீங்க லைக் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதல் தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் வரிகள் இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மெயிலுங்கள் வணக்கம் சொன்னா கேளு மாப்பிளவைது சொந்த ஊரு வேப்பல வேத போட்டு யாரு வளர்க்கல யாருக்கு மாத பொலிக்கல யாருக்கு மாத பொலிக்கல சொன்னார் கேளு சொந்த ஊரு வேப்பல நல்ல தோழக்கள் நாட்டா பிஸ்தா ஓடி போகும் பிஸ்தண்டா கேளமான பாரு கொழுந்துடா ஒடுங்கிட்டு நான் மருந்துடா அதுதான் உடம்புக்கு நல்ல மருந்துடா அம்மா போட்ட தேடுவாங்க பெய்ய பொடிச்சு ஆடு வாங்க வைப்பா ஓடிக்கணும் தலைமுத்தி அடிக்கணும் ிக்கணும் சொன்னா கேள் மாப்பிழடு சொன்னோ வேப்பள வேத போட்டு யாரு வளர்க்கல யாருக்கோ அதை பொடிக்கலா யாருக்கும் அதை பொடிக்கலா சொன்ன கேள் மாப்பிளாயுடு சொன்னோ வேப்பள கைய கால கழுவனோம் வெப்பன எடுத்து தடவனும் முப்பாட்டனு கோயில்லடா முட்டு வழி தொல்லடா முட்டு வலி தொல்லடா சொன்ன கேள் மாப்பிள்ளை சொன்ன ஒரு வேப்பல விதை போட்டு யாரும் வளர்க்கல யாருக்கும் அதை பொறிக்கல த பிடிக்கல சொன்னா கேளு மாப்பள இது சொந்த ஊரு